ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று எங்கள் ஊரில் வந்து தெங்கரையில் வந்து பூத்தட்டு ஆரம்பிக்கிறதுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து சின்னையா கோயில் சாமி இருக்குது. அங்கேருந்து பூத்தட்டு ஊர்வலமாக அங்கே கிராமத்து தெய்வத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. வான வேடிக்கையெல்லாம் பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க. எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் இங்கேருந்து நேராக போயிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க கிராமத்துக்கு தெய்வத்துக்கு. அந்த நாச்சியம்மனுக்கும் ஆகாச கருப்பர் கோயிலுக்கும் எடுத்துகிட்டு போய் பூவெல்லாம் இங்கே கொட்டிட்டு நைட்டுக்கு வருவாங்க. இதுக்கு அடுத்து இது இன்றைக்கி வந்து காலையில் மஞ்சருட்டு தென்கரையில் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க அதே பொட்டலில் வந்து மாடு வருது. கொஞ்சம் மாடு நல்லா தான் நிறைய வந்திருக்கும் போல். எனக்கு சொன்னதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அனுப்பிட்டு இருந்துச்சுங்க. அதான் அந்த பக்கம் ஒரு பக்கம் கத்திட்டு இருந்துச்சுங்க. அந்த பக்கம் அடுப்படி பக்கம் மாடு ஜம்ப் பண்ணிட்டு வந்துடாமல் வந்துச்சுன்னா சாப்பாடெல்லாம் கொட்டிடணும். ஏன்னா வெளியில் இன்றைக்கி அடுப்பு போட்டு சமைச்சிருக்காங்க. எப்போது விசேஷம்னா எங்களுக்கு கொல்லை பக்கம் வந்து அடுப்பு போட்டுருவாங்க தனியாக. அதே நம்ம விறகெல்லாம் போட்டு சமைக்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய சமையலுக்குங்கிறதுனால. இங்கே பாருங்கள் மாடு எப்படி பாஞ்சு வருதுன்னு. கரெக்டாக எங்கள் வீட்டு போர்டிகோக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. வந்து சைடில் எங்கள் அத்தை வீட்டு ஓரத்தில் போகுது. ஏன்னா கதவு லாக் பண்ணி வச்சுருக்கனால. இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு இப்போ இன்றைக்கி கார்த்திகா பிள்ளை வந்திருக்காங்க. அவளை நான் இப்போ தான் வந்து பிறந்த வீட்டில் பார்த்ததுக்கு இப்போ தான் பார்க்குறேன். எங்கள் சித்தி இவங்க முத்துமணி, எங்கள் அம்மா, எங்கள் திவ்யா எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கிச்சன் பக்கெட்டு வந்துச்சுங்க. சாப்பாடெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா ரைஸு, ரத்த முறையீரல், கூட்டுக்கறி, எல்லா சட்டியிலேருந்து எடுத்து பந்தியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு இருக்கா மண்டி. இது கூட வந்து மட்டன் குழம்பா எலும்பு குழம்பா தெரியலை. சாம்பார், மோர் கீழே எல்லாம் இருக்குது அந்த பக்கெட்டு. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய சட்டியெல்லாம் இருக்குது. கூட்டு இதெல்லாம் கீழே இருக்குது. ஒரு வழியாக மஞ்சட்டை முடிச்சாச்சு தென்கரையில்.